அனைவருக்கும் வணக்கம் சிறு அரங்கம் பெரும் விழா ஜாம்பவான்கள் பார்க்கிற சுமார் ஜாம்பவான்கள் வந்து இங்கே விழா கலந்துட்டாலே பெரும் விழா தான் அது இந்த விழா இயக்க சங்கத்தில் நடக்கிறது எங்களுக்கு பெருமையான விஷயம் ஐயோ டைட்டில் சொன்னோம் எல்லாருக்குமே ஒரு சின்ன அதிர் வந்துச்சு நடா ஐயோ அப்படின்ட்டு சார் கட்ட அதை சுத்தார் ஐயோ அப்படிங்கிறது வார்த்தை அது எந்த சூழல யூஸ் பண்ணுங்கிற பொறுத்து தான் அதுக்கோட அர்த்தம் மாறும் அம்மா கூட நல்ல வார்த்தை அடிக்கும்போது அம்மாவும் கத்துறோம் அதுக்காக வழியோட கத்துல அம்மா சரி ஆயிரும் அதுல அந்த மாதிரி ஐயோ

நம்மளுக்கு பாட்டம் மட்டும் ஐயமும் ரசிச்சு தலையாட்டு ரசித்தோம் ரசி மட்டும் என்ன அதனால் இந்த நம்ம ரசிச்சு மிகப்பெரிய வெற்றிப்படம் ஆக்கணும் வெற்றிப்படமாக அமையும் இந்த நிகழ்ச்சியில் எல்லாம் சொல்லிட்ட மாதிரி ரொம்ப ஒரு சிறப்பான அம்சம்னா பூஜை உருவுக்கு பூஜை ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு சினிமாவில் நிறைய வருஷத்துல காணாம போயிடுச்சு கால காணா போச்சு திரைக்கரி காணாமல் போச்சு நன்றி காணாமல் போச்சு விசுவாசம் காணாமல் போச்சு நிறைய காணாமல் போய்டுச்சு சினிமாவில் குரு சிஷ்யர் அந்த வார்த்தை இருக்குல்ல அது வந்து பாளைய சார் பாய்பியராஜா சார் அந்த ஜென்ரேஷன் இருக்குதுல்ல அதுவும் காணாம போயிடுச்சு யாரும் குரு சி சொல்கிறதில்ல

ஒர்க் பண்ணுறது ஒருத்தர் நான் கத்துக்கிறது குருட்ட இருந்து ஒரு சிஷ்யர் கத்துக்கிற ஒரு அந்த ஃபார்ம் அந்த ஒரு கலைக்கூடம் கலைப்பூடம் வந்து இப்ப காவட்டை ஒர்க் பண்ணி விவரத்து ஒர்க் பண்ணேன் இதை நம்ம பட்ட பட்டாரில் ஒர்க் பண்றோம் ஹோட்டல ஒர்க் பண்றோமா அந்த குரு சிஷ் வார்த்தை அழிச்சிட்டு அழிஞ்சிடுச்சு வார்த்தை பேர் அதை கேட்க முடியல நம்ம வாக்கியராஜ சார் வந்து இன்ன வரைக்கும் குருநாதர் பாரத அவர்களை சொன்னது மேடையிலே வீட்டிற்கும் இளைஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஐயோ ஐயோ பிடிச்சிருக்கு எனக்கு இந்த படம் பிடிச்சிருக்கு ஆப்டர் ரிலீஸ் அனைத்து ரசிக பெருமக்களும் இப்படி பாராட்டி வாழ்த்து சொல்லி நிச்சயமாக இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் ஏன்னா இந்த படத்துல மூணு டேரக்டர் இந்த மூணு டேரக்டர் பேர் பாத்தீங்கன்னா அதுலயே ஒரு சுவாரஸ்யம் இருக்கு ஒரு பேர்ல கணேசன் இருக்காரு நடிகர் திலகம் கணேசன் வந்துட்டாரு இன்னொன்னு ஹரிராஜன் ஒண்ணு இருக்கு அவர் சின்ன திரையில பெரிய டேரக்டரு அதுக்கப்புறம் பெரிய திரையில பாக்யராஜ் இருக்காரு ஆக இந்த மூணு மூவரும் இணைந்த ஒரு இயக்குனர் தயாரிப்புல வந்த படம் அதனால இது வந்து நிச்சயமா மாபெரும் வெற்றி படமாக அமையும் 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 சினிமாவை பத்தி நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க இப்ப பேசும்போது கூட சார் சொன்னாரு முதல் மாதிரி சினிமா இல்லை அப்படியே இரண்டாவது நாள் அப்படிங்கும்போது போது நீங்க ஒரு கணக்கு பண்ண நாங்கெல்லாம் படம் எடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நாற்பது பிரிண்ட் தான் ரிலீஸ் ஆகும் தமிழ்நாட்டில் மொத்தமே பெரிய படங்கள் பத்து பிரிண்ட் போட போகும் நாற்பது படம் ஓடுது அப்படின்னா நாற்பது பிரிண்ட் வந்து நாற்பது தேட்டர்கள் நூறு நாள் ஓனதுக்கு அப்புறம் தான் பி சென்டருக்கே போகும் இப்ப அப்படி இல்ல ஒரு காம்ப்ளக்ஸ் அஞ்சு அஞ்சு ஒரே படம் ஓடுது தமிழ்நாட்டுக்குள்ள எத்தனை காம்ப்ளக்ஸ் இருக்கு அஞ்சு அஞ்சு ஷோ இருபத்தஞ்சு ஷோ ஒரே காம்ப்ளக்ஸ்ல தமிழ்நாடு பூரா கணக்கு போட்டு பாருங்க ஆக அன்று ஐம்பது நாள் ஓடுறது இன்னைக்கு ஒரு நாளே ஓடுதுதான் இதுதான் அர்த்தம் ஆனா என்னன்னா இந்த புதுமுகங்களுக்கு கொஞ்சம் வரவேற்பு கம்மி அவ்வளவுதான் வேற ஒன்றும் கிடையாது ரெண்டாவது வந்து இன்னைக்கெல்லாம் லேடிஸ் எல்லாம் சின்ன திரை எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா வந்து குறை சொல்ல முடியாது விஞ்ஞான வளர்ச்சி தான் எல்லாம் மாவாட்டிக்கிட்டும் காப்பி போட்டுக்கிட்டே சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு தியேட்டருக்கு இன்னைக்கு சினிமாவுக்கு வர ஒரு சாதாரண நடுத்தர ஃபேமிலி ஒரு படம் பார்க்க வரும்னா ரெண்டாயிரம் ரூபா வேணும் ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு சினிமா பார்க்க முடியாது வாரத்தில் பத்து படம் ரிலீஸ் ஆச்சுன்னா எப்படி வருவாங்க சினிமா பார்க்க வரமாட்டாங்க அப்பெல்லாம் ஒரு பீரியட் இருந்து ஒரு லெவல் இருந்து இப்படி தான் ரிலீஸ் ஆகணும்னு அப்படி எல்லாம் இப்ப இல்ல மாறிடுச்சு பத்து படம் போன வாரத்திலே எட்டு படம் என்னமோ ரிலீஸ் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்க ஃபேமிலி படம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிரமம் அதை விட தேட்டரில் டிக்கெட் இரநூறுவா பாப்கான் இரநூத்தம்பது ரூபா யார் வருவா இதெல்லாம் இந்த சிக்கலெல்லாம் இருக்கு ஆக இதையெல்லாம் முறியடித்து ஒரு சின்ன படம் வந்து தைரியமா எடுத்து அதையும் கொஞ்சம் ரிலீஸ் கொண்டு வந்ததுக்கான உண்மையிலேயே இந்த தயாரிப்பாளர் இந்த இயக்குநர்கள் இவர்கள் எல்லோருமே வளர்ந்து மீண்டும் மீண்டும் திரைப்படங்களை எடுத்து திரை துறையை சார்ந்த அனைவருக்கும் வேலைகளை கொடுத்து அவர்களையும் ஊக்குவித்துகளும் இறைவனை வேண்டி விடைபெறுகிற நன்றி வணக்கம் எங்களுடைய சிசியர் மரியாதைக்குரிய அண்ணன் பாகர்கள் இருக்கக்கூடிய சபையில என்ன பேசல என்னது ரொம்ப சந்தோஷம் என்னத்த பேசுறது தலைவர் அவர் வந்து பேசுவார் எங்க எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவர் திரைக்கதை மன்னன் அவர் வந்து பேசும்போது அதுக்கு மேலே நம்ம என்ன பேசுற போகிறோன்னு தெரியல ஒரு விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆயுலக்குடியில் ஒரு சின்ன கிராமம் எங்கள் தரம் பழனி பக்கத்தில் இருக்குது அந்த கிராமத்தில் அம் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு படத்தை எடுத்து அந்த ஊர்க்காரவங்களுக்கு போட்டு காமித்து அதில் அவங்கள சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் இருபது பேரை ப்ரொடியூஸ் ஆகி அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து ஒரு வில்லேஜில் போய் இருக்கிற பாமரத்தனமான ஒரு விஷயத்தை கொண்டு போய் அவங்களுக்கு சேர்த்து இன்று ஒரு படம் எடுத்து வரதுன்னு ஈஸியான விஷயம் இல்லை அந்த முயற்சிக்கு மிகப்பெரிய வாழ்த்துகள் முதல்ல ஈஸியான விஷயம் இல்லை கன்வின்ஸ் பண்றது சின்ன துறையில் கன்வின்ஸ் பண்ணி ஒருத்தருக்கு கதை சொல்லி அவருக்கு பிடிச்சி அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் அது வந்து எடுக்கலாமா வேணாமா லாபம் கிடைக்குமா இல்லையா தப்பிச்சுடலாமான்னு யோசிக்கக்கூடிய நேரத்தில் ஆயப்படியிலிருந்து ஒரு கிராமத்திலிருந்து கொண்டு வந்து ஒரு ப்ரொடியூசர் நிற்பாக்கி அது மூன்று இயக்குநர்கள் சாதாரண ஒரு இயக்குனராக இருந்தாலே படம் பாடு இருக்கும் அது மூணு பேருடைய கருத்தை ஒட்டு போய் மூணு பேரும் கன்வின்ஸ் பண்ணி மூணு ரெண்டு கேமரா மேனா இரண்டு கேமரா நினைத்து பார்க்க முடியாது இருக்க விஷயங்களை விட தாண்டி சினிமா துறையை தாண்டி மூன்று இயக்குநர்கள் ஒற்றுமையா செயல்பட முடியும் மூன்று இரண்டு கேமரா ஒற்றுமையா பணியாற்ற முடியும்னு சொல்லி ஒரு அற்புதமான படத்தை எடுத்து அதுவும் இயக்குநர் சங்கத்துல அந்த சபையில வந்து போட்டு காமிச்சு எல்லாருக்கும் எங்களை வாழ்த்துங்கள் சொல்ற உங்களுக்கு என்றைக்கு ஒரு பாத பூஜை பண்ணி உங்களுக்கு நிச்சயமா பாத பூஜை பண்றதுக்கு எங்கன்னா நீங்க பழனி அறிவார்த்தது இருக்கீங்க பழனி முருகனுடைய ஆசீர்வாதம் இருக்கு அதனாலதான் குருவுக்கு பாத பாத பூஜை பண்ணி அவர் எவ்வளவு மனசு சந்தோஷப்பட வச்சிருக்கீங்களோ இன்னைக்கு மற்றவங்களை பார்த்து அவர் இந்த மாதிரி குருவை சந்தோஷப்படுத்தணும் அவங்கள்ட பாத பூஜை பண்ணணும்னு எங்களுக்கு எண்ணத்தை தோன்றி வைக்கிறாங்களோ அந்த எண்ணப்படி இந்த படம் வெற்றி அடையும் நீங்கள் வெற்றி அடைவீங்க வாழ்த்துக்கள் நன்றி இந்த ஐயோ அப்படின்ற டைட்டில் இங்கே நிறைய பேருக்கு இப்போ அறிமுகமா இருக்கும் எனக்கு கிட்டத்தட்ட மிஸ்டர் பாக்கியராஜ் சொன்ன மாதிரி ஒரு ஏழு லட்சம் வருஷங்களுக்கு முன்னாடியே அறிமுகமான ஒரு டைட்டில் திரு ஹரிக்குமார் அவர்கள் நண்பர் குணா அவர்கள் மூலம் அறிமுகமாகி இந்த படத்தை எங்களுக்கு ஸ்கிரீன் பண்ணி காட்டினாங்க ஆல்மோஸ்ட்டு இந்த படத்துடைய தயாரிப்பாளர் வந்து விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டாங்க அந்த முயற்சியை பற்றி எங்கள்கிட்ட கருத்து கேட்டிருந்தாங்க நாங்கள் வெளிப்படையாக பகிர்ந்துக்கிட்டோம் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு திரும்ப தங்களை தயார்படுத்திட்டு நிதிநிலை சரியில்லாத ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அவங்க டைம் எடுத்துக்கிட்டாங்க பட் ரொம்ப பேஷனேட் ஸ்ரீ கணேஷாக இருக்கட்டும் திரு பாக்யராஜ் ஆசிரியர் எனக்கும் டீச்சர்ஸ் சம்பாதினாலும் இவங்க மேலே ஒரு டச் இருக்கும் என்னோடய தாத்தா பாட்டிலேருந்து எல்லாருமே டீச்சர்ஸ் இருந்ததுனால மேலே ஒரு நல்ல அட்டாச்மெண்ட் எல்லாத்தையும் தாண்டி குறைகளை அக்செப்ட் பண்ணிவிட்டு சரி பண்ணிக்கிறதுக்காக தயாராக இருக்குது அந்த குழுவை வாழ்த்துறதுல பெரிய மகிழ்ச்சி இந்த மேடையில் இந்த ஆளுமைகளோட சில நிமிடங்கள் சில விட வாய்ப்புகள் ரொம்ப சந்தோஷம் சீக்கிரமா கிரீட போறோம் இதுக்கு கிடைக்கிற வரவேற்பு அப்படின்னு தெரியல இருந்தாலும் அதுக்கு தயார் நிலையில் முடிஞ்ச அளவுக்கு அதை ஒரு ரிசீவ் பண்றதுக்கான ஒரு ப்ரிப்ரேஷன் இதில் மிஸ்டர் ஹரிபத் எனக்கு தெரியும் மார்க்கெட்டிங்க்கு நிறைய இன்புட்ஸ் கொடுப்பாரு இந்த டைட்டில் இருந்து நிறைய இன்புட்ஸ் இது திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு நிறைய விஷயங்கள் கடந்த நாலஞ்சு வருஷங்கள் பயணத்துல நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அவர் நிறைய கொடுத்துருக்காரு எங்களோட படங்களுக்கு ஸோ அது வழியா டைட்டில் மூலமா ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணிருக்கு அடுத்ததா திரைக்கு வரும்போதும் கண்டிப்பாக ஒரு குறைந்தபட்ச அட்டென்ஷன் வந்து இதில் திரையரங்குகள்ல வரும்போதும் சரி ஓடிட்டு தளங்கள் மூலமாக வரும்போதும் சரி இந்த படத்துக்கு கிடைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஐஐயோ இயக்குநர் அவர்களுக்கும் ஐஐயோ தயாரிப்பாளர் அவர்களுக்கும் ஐஐயோ கதநாய்கு கத ரயில் வரலையா அவங்க கான்செப்ட் அந்த மாதிரி இல்லை அப்புறம் அவங்க எல்லாம் எதுக்கு நடிச்சுட்டாங்க ஒரு புது கான்செப்ட்ல எடுத்துருக்கீங்க உங்களுக்கு நான் பேசணும்னு ரிலீஸ் பண்ணுறேன் அதாவது பாக்கியராஜ் சார் ரசிகர் வந்து ஒரு தயாரிப்பாளர் இருக்கிறார் அவன் அவங்க தயாரிப்பாளரோட அப்பா வந்து பாக்கியராஜ் சாரோட ரசிகர்னு சொன்னாங்க அப்புறம் அவர் பேரே பாக்கியராஜ்னு வச்சிருக்காரு அவங்க அப்பா இல்ல அதாவது சினிமா வந்து எந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை செய்யுதுங்கிறதுக்கு இது உதாரணம் ஒரு படைப்பாளிக்கு மரியாதை கொடுத்து ஒரு தயாரிப்பாளருக்கு பேரே வைத்திருக்கிறார் அவங்க அப்பா அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயம் ஆனால் பாக்கியராஜ் அவர்களுக்கு இது மிக்க மிக்க வந்து இந்த மாதிரி ஒரு புகழ் புகழ் வந்து எல்லாத்துக்குமே அமைஞ்சிடாது அவர் எல்லா விதத்திலயும் பாக்கியராஜ் சார் அவர்களுக்கு அந்த தகுதி இருக்கிறது அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து இருக்க வைத்த ஒரு விஷயம் என்னன்னா குருநாதருக்கு பாத பூஜை பண்ணது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா விஷயம் இந்த குருநாதர் வந்து எப்படின்னா அவர் யார் படத்துலேயே தன்னை யாருன்னு காட்டிட்டு காட்டி அது சாதாரண ஆள் ஒரு அருமையான கவிஞர் நல்ல மிகச்சிறந்த படைப்பாளி சோ அவருடைய படங்கள்ல பணிபுரிந்து உதவியாளராக இருந்து இந்த படத்தை இயக்கியிருப்பது அடுத்த சிறப்பு அவருக்கும் எனது வாழ்த்துகள் மொத்தம் இதில் பார்த்த டைட்டில் ரெண்டு பேர் மூணு பேர் மியூசிக் டைரக்டருங்க மூணு பேரு டைரக்டருங்க ஒரு வித்தியாசமான படைப்பா இருக்கு கேட்டேன் இங்க ஹீரோ ஹீரோயின்னு எங்க கான்செப்ட்ல அது கிடையாதுன்றாரு எல்லா கதா கதாபாத்திரங்கள் மட்டும்தான் இருக்கு இல்லையா மெயின் ஹீரோ மெயின் ஹீரோயின்னு யாரும் இல்லை மிக சிறப்பாக இருக்கு இந்த தலையை வெட்டுற மாதிரி எடுத்துருந்தீங்க பாருங்க உடமாட்டிங்க போல இருக்கு ரஜினி சார் ஒரு படத்தில் வெட்டினாரு அவர் தான் வெட்டுவார நாங்கள் அதுக்கு முன்னாடியே வெட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி காட்டிருக்கீங்க அது கதையோட ஒட்டி வந்திருந்தால் அது சிறப்பாக இருக்கும் வாழ்த்து வந்திருக்கிற உங்களையும் வணங்கி வாழ்த்து ஐயையோ டைட்டலே ஐயையோ இப்படி ஒண்ணா சொல்லலாம் ஐயோ ஐயோ ஆச்சரியமாவும் சொல்லலாம் வருத்தப்பட்டு அழுதுன்னு சொல்லலாம் அதாவது ஒரு வார்த்தையை பல வகையில அந்த உணர்வுக்கு ஏற்ற மாதிரி படுற சந்தோஷம் படுற கஷ்டங்களுக்கு ஏற்ற மாதிரி ஐயோ ஐயோ என்கிற அளவுக்கு ஒரு பணத்தை இது ஒரு அற்புதமான டைட்டில் தான் நிறைய பேர் வைக்க மாட்டாங்க தம்பிகள் துடிச்சோட சிவகணேசன் அவர் கூட இருக்கிற ஹரி ராஜன் ராஜேஸ்வரி பாக்கியராஜ் மூணு பேரும் இணைந்து ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சின்ன பட்ஜெட்ல ஒரு சிறப்பான ஒரு படத்தை எடுத்து முயற்சி பண்ணியிருக்காங்க அவங்க முயற்சி வெச்சு பெறணும் நான் முதல்ல வாழ்த்தது இந்த காலத்துல துணிச்சவரும் ஒரு படம் எடுத்தீங்கள படம் எடுக்கிறதே இன்னைக்கு பெரிய விஷயம் அதாவது பெரிய பட்ஜெட் படம் பெரிய வச்சு வச்சுதான் படம் எடுத்தா வருது சின்ன படங்களுக்கு சரியான காலம் இல்லை விநியோகஸ்தர் இல்லை பைனான்ஸ் பண்ண ஆள் இல்லை படத்தை கஷ்டப்பட்டு எடுத்து முடிச்சா தியேட்டர் கொடுக்க ஆள் இல்லை அப்படி தேட்டரு கிடைச்சாலும் உள்ளே வர்றதுக்கு ஆள் இல்லை என்கிற பல பரிணாமங்கள்லாம் கஷ்டப்படுது சினிமா இன்னைக்கு போன வாரம் கூட ஒரு அஞ்சு படம் ரிலீஸ் ஆச்சு அஞ்சு படம் பேசக்கூடிய அளவில் இல்லை ஏதோ ஒன்று ரெண்டு படம் ஆனா அதுக்காக மக்கள் சினிமாவை ஒதுக்குறாங்களான்னா இல்ல சின்ன படங்களை தவிர்க்கிறாங்களான்னா இல்ல சின்ன படங்கள் கதை களம் இருந்து சிறப்பா எடுக்கப்பட்டால் பெரிய படம் ஆயிடுது உங்களுக்கு தாரா ஒரு படம் பார்த்தோம் போர்க் தொழில் குட் நைட் இருக்கேன் இன்னொரு ஒரு நாலஞ்சு படம் லிஸ்ட் இருக்கிற மாதிரி நானே அதெல்லாம் பார்த்தா சின்ன படமா தான் இருந்தது ஹீரோ வச்சு பட்ஜெட்ல எடுத்த படம் கூட சின்ன படம் கதை உள்ள படங்கள் கதைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து சின்ன பிள்ளை நடிகரப்படி அதை பத்தி கவலை இல்லை கதை இருக்கணும் இங்க உட்கார்ந்து இருக்க இயக்குநர்கள் எல்லாருமே படம் யார் கண்ணன் யார் ஒரு படம் தானு ஒரு நாலு பேர் பார்ட்னர்ஷிப்ல அந்த காலத்துல பண்ணாங்க அர்ஜுன் ஹீரோ மிக சிறப்பா அது தானுக்கு ஒரு பேர் கிடைச்சதே கலை கலைப்பள்ளி தானுன்னு கிடைச்சது அந்த படத்துல இருந்துதான் அந்த மாதிரி இயக்குனர் பேரரசு உதயகுமார் களஞ்சியம் மனோஜ் குமார் மனோஜ் எல்லாருமே அற்புதமான இயக்குநர்கள் ஆனா இப்போ அவங்களுக்குலாம் ஓய்வு கொடுத்துட்டு வேற புதுசு புதுசா வர்றாங்க வரட்டும் வர எல்லாரையும் வரவேற்கணும் இளைஞர்கள் ரொம்ப அறிவுத்திறனோட உள்ள ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க பல இளைஞர்கள் இயக்குநராகிறதுக்கு அதுவும் இந்த ஆடியோ இந்த இயக்குனர் சங்கத்துல வச்சுதான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன் ஏன்னா பிரசாத்தில இப்ப தேட்டர்ல படங்க இடம் கிடைக்குதா இல்லையோ பிரசாத்தெல்லாம் ஒரு நாளைக்கு மூணு ஷோ ஓடிட்ட ஆடியோ பங்கன் படம் பூஜை பூஜை கூட காலையில ஒரு பட பூஜை உதயகுமார் பேரரசு நானு அந்த காலையில கலந்துகிட்டோம் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் மாதிரியே அழிச்சது அழகிரி கே எஸ் அழகிரி காங்கிரஸ் தலைவர் வந்திருந்தாரு சிறப்பான பண்ண பண்ண நல்லா இருந்தது மகிழ்ச்சியா இருந்தது இந்த காலத்துல அவ்வளவு துணைச்சலா ஒரு பட பூஜை போட்டு எல்லாம் புதிய நடிகர்கள் அப்படி எல்லாம் தப்சாங்க வச்சிங்க சினிமா வாழும்